ஆனைமலை ஆனைமலை என்ற ஓர் ஊர் உண்டு. அதில் வாழும் பெண்கள் தங்கள் தங்கள் வீட்டு மாடு கன்றுகளை அந்த ஊரின் அருகே உள்ள காட்டில் சென்று மேய்ச்சலுக்கு விடுவார்கள். அதாகப்பட்டது மாடு கன்றுகள் உணவருந்த விடுவார்கள். பின் அந்த காட்டில் விளையாடித் திரிந்து பின் மாடுகளை வீட்டிற்கு அழைத்து வருவார்கள். அவ்வாறு அவர்கள் விளையாடும் ஒரு விளையாட்டு அந்த காட்டில் வாழ்ந்த ஓர் யானை குட்டிக்கு மிகவும் பிடித்து விட்டது. அது என்ன விளையாட்டு தெரியுமா? ஆலமர விழுதுகளை ஒன்றாக கட்டி ஊஞ்சல் போல் ஆக்கி அதில் அமர்ந்து ஆடி மகிழ்ந்தனர். இதனை பார்த்த ஆனைக்குட்டி தானும் அதுபோல் ஆட வேண்டும் என்று தனது அப்பா யானை அம்மா யானையிடம் கேட்டது. உடனே பெரிய யானைகள் இரண்டும் தனது தும்பிக்கையை சேர்த்து கொண்டு அதில் குட்டி யானையை அமர வைத்து ஆடி மகிழ்ந்தது. குட்டி யானையும் ஆடி மகிழ்ந்தது. இதன் மூலம் இந்த குட்டி யானை உங்களை போன்ற குழந்தைகளுக்கு என்ன சொல்கிறது தெரியுமா? உங்களுக்கு தேவையானவற்றை உங்கள் பெற்றோரிடமே கேட்க வேண்டும். அவர்களால் மட்டுமே உங்களுக்கு தேவையானவை மற்றும் நன்மையானவற்றை செய்ய முடியும். முகம் அறியாதவர்கள் எதை கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, பேசக்கூடாது என்பதை உங்களுக்கு சொல்கிறது. நீங்களும் அதை கேட்பீர்கள் தானே? ஆனமல காட்டிலே ஆலமர கிளையிலே மானை போல பெண்டீர்கள் மகிழ்வாய் ஊஞ்சலாடினர். ஆடுவதை பார்த்ததாம் ஆனை குட்டி ஒன்றுதான் தான் ஆட வேண்டும் என்றுதான் அதற்கும் ஆசை வந்ததாம். அம்மா அப்பா இடத்திலே அன்பாய் வேண்டிக் கொண்டதாம். சும்மா அந்த யானைகள் தும்பிக்கையை கோர்த்ததாம். அதிலே அமர்ந்த சின்ன யானை ஆடி ஆசை தீர்த்ததாம். எதிலே ஆசை வைப்பினும் தந்தை தாய் தீர்ப்பரே, எதிலே ஆசை வைப்பினும் தந்தை தாய் தீர்ப்பரே, தந்தை தாய் தீர்ப்பரே. என்ன குழந்தைகளா, இந்த யானை சொல்ற மாதிரி கேக்குறீங்களா?